பரணினாலே சுக்கிரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை புரிஞ்சவர் இல்லையா? ஆரம்பிக்கும் போதே சூப்பராக சுக்கிரதசையில் ஆரம்பிக்கிறதுனால தான் பரணி தரணியானம்லாம் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குருதசை, ராகுதசை, செவ்வாதசையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. கோடியில ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா அமைஞ்சு சுக்கிரதசையில கோடி கோடியா கொடுக்குமே தவிர மற்ற எல்லாருக்கும் சுக்கிரன் வந்து பெரிய ஆப்பு வைக்கிறதுக்கு தான் அந்த 20 வருஷம் ரெடியா இருக்காருன்றதான் உண்மை. ஏன்னா பரணி அப்படின்னு சொல்லும் போதே அது மகாலட்சுமியோட சொரூபமா இருக்கு. கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து பரணி நட்சத்திரத்துக்கான வந்து தசாபுத்தி பத்தி பார்க்கலாம் மேம். வந்து எந்த மாதிரியான தசாபுத்தி வந்து நன்மை தரும், எந்த மாதிரி தசாபுத்தி வந்து தீமை தரும் அப்படின்றத பார்க்கலாம் மேம். ஃபர்ஸ்ட் வந்து பரணி நட்சத்திரம் வந்து எந்த தசாபுத்தியில இருந்து மேம் ஆரம்பிக்கும்?
பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே பரணினாலே சுக்கிரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை புரிஞ்சவர் இல்லையா? அப்போ சுக்கிரதசையில இருந்தால் அவங்களுக்கு ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போதே சூப்பராக சுக்கிரதசையில் ஆரம்பிக்கிறதுனால தான் பரணி தரணியானம்லாம் சொன்னாங்க.
அப்படி இல்லை மேம், பரணி நட்சத்திரம் வந்துட்டு அந்த குட்டி சுக்கிரன் அப்படின்ற ஒரு அது தசாபுத்தியால ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதனால நிறைய பாதகங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, யூஸ்வலி வந்து சுக்கிரதசை 20 வருஷம், அது மிடில் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 20 வருஷத்தையும் நம்ம நல்லா அனுபவிக்க முடியும்.
நீங்க ஓகே
அனுபவிக்கலாமான்றது அவங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தீர்மானம் பண்ண போகுது. நிறைய சுக்கிரதசையில் இருக்கவங்க தான் காசு பணத்தை இழந்திருப்பாங்க. ஆனால் சொல்லும் போது என்னமோ உனக்கெல்லாம் சுக்கிரதசை உனக்கெல்லாம் சுக்கிரதசம்பாங்க. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், சுக்கிரதசை ஒரு மனுஷனை படுத்துகிற பாடு மாதிரி வேற எந்த தசையும் படுத்தாது. அது அவர்களுக்கு சுக்கிரன் எப்படி அமைந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் திருமணம் செய்யப்படுது. அப்படிலாம் பார்த்தா கோடியில் ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா அமைஞ்சு சுக்கிரதசையில கோடி கோடியாக கொடுக்குமே தவிர மற்ற எல்லாருக்கும் சுக்கிரன் வந்து பெரிய ஆப்பு வைக்கிறதுக்கு தான் அந்த 20 வருஷம் ரெடியாக இருக்காருன்றதான் உண்மை. அப்போ இந்த குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 20 வருஷத்துல ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு குழந்தை எந்த பாதத்துல பிறந்திருக்கோ மிச்சத்தெல்லாம் அதை கழிச்சுட்டு தான் பிறக்க போகுது. அப்போ அதால் அந்த விஷயங்கள் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஒருவேளை அந்த நேரத்துல அந்த அம்மாக்கோ இல்லை இந்த குழந்தைக்கோ அந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை பொறுத்து சில விஷயங்கள் தீர்மானம் செய்யப்படுது. இயல்பாகவே உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், குட்டி சுக்கிரன் சொல்லக்கூடிய இந்த விஷயம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மோஸ்ட்லி ஒன்றா இந்த குழந்தை பிறந்த பிறந்தான் அவங்க வீட்டில் தலை தூக்கியிருப்பாங்க. அப்படி இல்லாட்டி இந்த குழந்தை பிறந்து அவங்க அப்பா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற அளவுக்கும் போயிருப்பாங்க. அது இந்த குழந்தையோட சுக்கிரன் யாரோட சேர்ந்திருக்கு என்பதை பொறுத்து அது ஒரு தீர்மானம் செய்யப்படுது. அதனாலதான் குட்டி சுக்கிரன் வந்து ஒரு மாதிரி மோசமான விஷயத்தை கொடுக்கும், ரொம்ப இம்பாக்ட் கொடுக்காது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பெரிய தசை 20 வருஷம் தான், சந்தோஷப்பட வேண்டியதான். 20 வருஷம் ஒரு மனுஷன் உங்களை பாடாப்படுத்தாம முன்னாடி ஒரு 4-5 வருஷத்துல அமுச்சு வச்சிட்டாருன்னு சொல்லி சந்தோஷப்பட வேண்டியதான். அதனால இது கெட்டு போகுமா நல்லா இருக்குமான்றது அவர்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்யப்பட போகிறது.
மேம், இப்போ வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து தசாபுத்தியில வந்து எந்த மாதிரியான சாதகமான தசை நடக்கும், பாதகமான தசை எந்த மேம் நடக்கும்?
நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இந்த பக்கம் ஒரு 4 பேர், இந்த பக்கம் ஒரு 4 பேர் அப்படின்ற மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன புத்தியெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னா எல்லா புத்தியும் நல்லா தான் இருக்கும்.
ஆ
ஃபர்ஸ்ட் இந்த சூரிய தசை வரும்போது நான் சொன்ன மாதிரி இந்த சூரியன் அப்படின்ற போது சில பரணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னா அப்பாவுடைய அனுசரணையால் ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க, இல்லை அப்பாவுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு, அப்பாவுக்கு ஒரு இதெல்லாம் பண்ண போகுது.
சந்திர திசை அப்படின்னு சொல்லக்கூடிய திசை ஓரளவுக்கு அவர்களுடைய லட்சியத்தை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய திசையாக இருக்கிறது. ராகு திசை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு இருக்கிற பொசிஷனை வச்சு அது நன்மையாகவோ தீமையாகவோ நடக்க போகிறது. ஆனால் அதை தாண்டி வரக்கூடிய குரு தசை கண்டிப்பாக ஒரு பெரிய மைனஸை தான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதுதான் உண்மை. ஏன்னா இயல்பாகவே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பெருசாக வந்து ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவர் வந்து தேவகுரு, இவர் வந்து அசுரகுரு. என்னதான் கேம் ஆடும்போது கையை கொடுங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் அப்படியே வந்து நான் உன்னை விக்கெட் வாங்க விட மாட்டேன் அப்படின்ற ரெடியாக இருப்பாங்க. நான் ஃபோர் அடிக்க விட மாட்டேன்னு அவர் ரெடியாக இருப்பார். அந்த மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் குரு திசை கொஞ்சம் ஆபத்தான திசையாகத்தான் இருக்கிறது. ஆனால் குரு எங்கே இருக்காருன்ற பொறுத்து அது ப்ளஸ்ஸா மைனஸான்னு தீர்மானம் செய்யப்படுது. பொத்தாம் பொதுவாக குரு திசை ஒரு மாதிரியான ஒரு சில விளைவுகளையும் அனுபவங்களையும் கொடுக்கறதற்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தயாராக இருக்கிறது. குரு தசைக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த சனி திசையுமே ஓரளவுக்கு சனி எங்கே இருக்காருன்றதை பொறுத்து நல்லவைகளை தரக்கூடியதாக இருக்கு. ஆனால் என்னதான் இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு ஐந்தாம் வீட்டு அதிபதி அப்படிலாம் நம்ம கணக்கு எடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சனி நல்லதுதான் கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் அவர்களுடைய நேட்ரல் ஹாரோஸ்கோப்ல என்ன பிளானட் எங்க இருக்கு, என்ன லக்னத்துல அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்றத வச்சு மட்டும்தான் இந்த தசாபுத்தியில் அவர்களுக்கான ஒரு பலன் தீர்மானம் செய்ய முடியும். ஒருவேளை பரணி நட்சத்திரக்காரங்க இப்போ லக்னத்திலேயே வந்து மேபி மேஷ லக்னத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் தசை சுக்கிர புத்தி அப்படின்ற போது ஓரளவுக்கு பிரச்சனையை கொடுக்குது. சுக்கிரனுக்கும் எப்பயுமே செவ்வாய்க்கும் பெருசா ஆகிறது இல்லை. அப்போ பரணி நட்சத்திரக்காரங்க செவ்வாய் தசையில் என்னதான் லக்னாதிபதியாக தசையாகவே இருந்தாலும் சில சில ஃபேமிலி இஷ்யூவையும் உடல்நிலை சார்ந்த ஒரு பிரச்சனையும் ஹெல்த் சார்ந்த ஒரு பிரச்சனையும் குழந்தை பிறப்பு சார்ந்த ஒரு பிரச்சனையும், அதே மாதிரி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த நீர்த்தன்மை, பிசிஓடி கட்டி வர்றது, குழந்தை பிறக்காம இருக்கிறது, செவ்வாய்னா ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி வந்து குழந்தை வந்து சி செக்ஷன்ல பிறக்கிறது, இதெல்லாம் வந்து பரணி நட்சத்திரத்துல அவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது கண்டிப்பாக நிகழ்கிறது. இது வந்து நம்ம எழுதியே சொல்லலாம், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. அது உங்களுடைய செவ்வாய் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார்கள் என்றதை பொறுத்து. ஸோ செவ்வாய் தசை ஓரளவுக்கு பெருசாக இம்பாக்ட் பண்ண போகல. ஆனால் ராகு தசை அல்டிமேட்டான ஒரு பலனை அவர்களுக்கு கொடுக்க போகிறது. நான் முதலே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துட்டு லாஸ்ட்ல ராகு இருந்தா ஏன் நான் தானே கொடுத்தேன் அப்படின்னு வாங்கிட்டும் போயிடுவான். அதனால எனக்கு தெரிஞ்சு ராகு தசையில முதல்ல கிடைக்காம இருக்கிறது பெட்டர். கிடைச்சிச்சு அப்படின்னா கடைசியில் அது பறிப்போக போது. நீங்கள் என்னதான் என்ன திட்டினாலும் கழுவி ஊற்றினாலும் இதுதான் ரியாலிட்டி. அதனால ராகு தசையில எல்லாம் கிடைக்குதுன்னா அதை பத்திரமா ஒரு வீடே வாங்குறீங்கன்னா உங்க பிள்ளை பேர்ல எழுதி வைக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பலனை எனக்கு தெரிந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் ராகு தசைக்கு அப்புறம் வரக்கூடிய குரு தசை கண்டிப்பாக ஒரு நல்லதை செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. குரு யாரோட சேர்ந்திருக்கான், யாரை பார்க்குறான்றதை பொறுத்து குழந்தைகள் மூலமாக ஒரு பிரிவையோ இல்லை குருனாலே ஜாதகருக்கு ஒரு தன்மான குறைவையோ இல்லை வந்து ஒரு பெயர் கெட்டு போகிற தன்மையும் அது கொடுக்கும். இது கண்டிப்பாக நிகழ்றதுக்கான வாய்ப்பையும் அது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அது நம்ம மாத்தலாம் சொல்ல முடியாது. எப்போ பார்த்தாலும் நல்லவனாவே இருப்பானா, அப்பப்போ நீ நல்லவனா கெட்டவனான்றது உலகத்துக்கு காட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு தசை புத்தி வரணும்ல. அதனால இந்த மாதிரியான தசாக்கள் அதை வந்து இம்பேக்ட் பண்ணுது. புதன் திசையில் கொஞ்சம் சுவாச கோளாறுகளையும் உடல் நலம் சார்ந்த சில விஷயங்களையும் அது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. சனி திசையில சனி எப்படி இருக்கிறாருன்றதை பொறுத்து உங்களுக்கு லாங் லாஸ்டிக்காக ஒரு விஷயம் நடக்க போதா, இல்லை நீங்கள் வேலையிலேருந்து போக போறீங்களா, இல்லை உங்களுக்கு வேலைக்காரங்க மூலமாக பிரச்சனை வரப்போதா, இல்லை உங்களுக்கு இழப்புகளை தரப்போதான்றது அந்த சனி எங்கே இருக்காருன்றதை பொறுத்து அது தீர்மானம் செய்யப்படும்.
இப்போ வந்து தெய்வ வழிபாடு பத்தி நம்ம பார்த்துடலாம். ஸோ சாதகமா இருக்கட்டும், பாதகமா இருக்கட்டும், தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரங்க தசாபுத்திய பொறுத்து எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும், எந்த டைம்ல மேம் வழிபடணும்?
பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் சுக்கிரன் வந்து விதிவிலக்கு உட்பட்டவராகனால பெருசாக வந்து அந்த தசையில் நம்மளுக்கு ஒன்றும் காசு பணம் துட்டு மணிக்கு நம்ம வந்து பணம் பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, அப்படியே இப்படி வந்தோம் அப்படின்னா சூரிய தசையில் ஆல்மோஸ்ட் சின்ன குழந்தை ஒரு 6 வருஷன்ற போது ஒன்று பெருசாக இருக்கும், ஒரு 10 வயசுக்குள்ளே, ஒரு 12 வயசு 15 வயசுக்குள்ளே இப்படி தான் இருக்கும்ன்ற போது கொஞ்சம் தந்தையினுடைய அனுசரணை இல்லாமல் தந்தையோட பழகக்கூடிய விஷயத்தில் ஏதோ ஒரு சின்ன சின்ன முடக்கங்கள் வரக்கூடிய ஃபேஸில் திடீர்னு அந்த குழந்தை போய் ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, இல்லை வந்து கொஞ்சம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு மாதிரி கருத்து இதை வந்து அந்த பிள்ளை பார்த்தாலும் சண்டையை வீட்டில் கேட்டுகிட்டே இருக்கிறதுன்ற மாதிரி ஏதோ ஒரு காரணத்துவம் வந்து சூரிய தசையில் அவர்கள் வீட்டுக்குள் நடக்க ஆரம்பிக்கிறது. அப்போது வந்து ஆல்மோஸ்ட் அவர்கள் இல்லை நான் படிக்கணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடை வர்றது, சம்திங் லைக் that ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்ற போது கண்டிப்பாக அயக்ரீவர் வழிபாடு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் சூரிய தசையில கொடுக்குது படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 15-20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இந்த அயக்ரீவர் வழிபாடு அப்படின்றது பரணி நட்சத்திரம், ஏன்னா பரணி அப்படின்னு சொல்லும் போதே அது மகாலட்சுமியோட சொரூபமாக இருக்குது. இப்போ கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும்போது ஹயக்ரீவர் வழிபாடு, ஹயக்ரீவரோட ஸ்லோகம் சொல்றது, இதெல்லாம் சூரிய திசையில் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தேவையில்லாத அந்த கோபத்தையும் தேவையில்லாத டென்ஷனையும் ஏன் அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற அந்த கடுப்பாக பிள்ளைங்க கத்துற விஷயத்தையும் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இல்லை இல்லை நீ இவ்வளோதான் இன்னும் உனக்கு நிறையா இருக்குது அப்படின்ற ஒரு ஞானத்தை கொடுக்கறதுக்கும் இந்த அயக்ரீவர் வழிபாடு ஒரு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். அடுத்து அப்படியே வந்தாங்க அப்படின்னா சந்திர திசை நடக்கும்போது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்களேன், பரணி நட்சத்திரம்னாலே அம்மாவோட இம்பாக்ட் இல்லாமல் அவர்கள் கடக்க மாட்டார்கள். அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கும் அம்மா தான் காரணமாக இருப்பாங்க, கெட்டது நடக்கிறதுக்கும் அம்மா தான் காரணமாக இருப்பாங்க. இது வந்து டிஃபால்ட் விதி. அது சந்திரனோட யார் சேர்ந்திருக்கா, சந்திரனை யார் பார்க்குறான்றதை பொறுத்து அவர்கள் அம்மாக்கள் வந்து அவர்களுக்கு நல்லது கொடுக்க போறாங்களா இல்லை கெட்டது கொடுக்க போறான்னு திரும்ப 99.9% கண்டிப்பாக ஏதோ ஒரு காதலில் அவர்கள் விழுவதற்கான வாய்ப்புகளை அது உண்டாக்கி விடுகிறது சந்திர தசையில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஒரு 10 வருடத்திற்குள் ஏதோ ஒரு காதல் அமைப்பில் அவர்கள் வந்து வராங்க. அப்படி இல்லாட்டி ராகு தசையில சந்திர புத்தி வரும்போது கண்டிப்பாக அதற்கான விஷயத்தை அது நல்லா லீடு போட்டு கொடுக்குது. நான் எப்பயுமே சொன்ன மாதிரி ஒரு தசை புத்தியில் அடுத்த தசைக்கான வித்து என்பது ஒளிந்திருக்கிறது. அப்போ நீங்கள் முதல் தசையை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து அடுத்த தசைக்கான அமைப்பு மாறப்போகுது. சந்திர தசை இருக்குமானா சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு உண்டுன்னா பரணிக்கு உண்டு. அதனால தான் பரணி தரணி ஆளுன்ற பேரே வந்தது. அப்போ சந்திர தசை வரும்போது அந்த அந்த குழந்தைக்கு அந்த ஜாதகருக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 15லிருந்து ஒரு 25 வயது அப்படின்றது இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தை வந்து தன்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணுற டைம் இந்த டைம் தான். நல்ல கல்யாணம் நடக்கிறது, நல்ல வீடு வாசல் நடக்கிறது, நல்ல ஒரு அறிவாளி குழந்தையா அது இருக்கிறது, தரணி ஆள்ற அளவுக்கு அது கேப்பபிளாக இருக்கிறது, ஒரு கெப்பாசிட்டி வந்து வர்றது, நிறைய படிக்கிறது, இது எல்லாமே இதுதான். பரணி நட்சத்திரக்காரங்க நல்லா சூப்பராக படிப்பாங்க. ஒரு 4 மார்க் 5 மார்க் இந்த மாதிரி தான் கம்மி எடுப்பாங்க. ஆனால் அவர்கள்ட்ட போயிட்டு ஏதாவது ஒன்று பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1க்கு 15 விஷயம் சொல்லுவாங்க. ஒரு என்சைக்ளோபீடியா தான் பரணி. நிஜமா அவர்கள்ட்ட வந்து பார்க்கறதுக்கு என்னமோ சுக்கிரன் அப்படின்னு இருக்கும், ரொம்ப நகைச்சுவாக பேசுறது, அடுத்தவங்களை சிரிக்க சிரிக்க மயக்கிற பேச்செல்லாம் பரணி தான். அப்போ இந்த செவ்வாய் திசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த சந்திர திசையில தான் அவர்கள் வந்து எப்படி தான் இருக்கணுன்றதை அவங்க தீர்மானம் செஞ்சுக்கிறாங்க. புரியுதா? ஒரு குழந்தை எப்படி இருக்கணுன்றத சிந்தனை எல்லாமே வந்து சந்திரன் கொடுக்கறனால நான் இந்த மாதிரி இருக்கணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், நான் வந்து கலெக்டர் ஆகணும், நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், டாக்டர் படிக்கணுன்ற ஒரு விஷயத்தை அந்த குழந்தை சொல்றதுக்கான ஒரு அனுபவத்தை இந்த சந்திர திசை கொடுக்குது. சந்திரனோடு யாரும் இல்லாத பட்சத்தில் அவர்கள் சூப்பராக ஷைன் ஆகி வராங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையில் கண்டிப்பாக அவர்கள், அது சந்திரனுக்கு 12ஆம் திசை இப்படிலாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப டீப்பாக போகணும். கண்டிப்பாக ஏதோ ஒரு காதல் வயப்படுறாங்க, இல்லை காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பே அது கொடுத்துறது. அப்போ இந்த செவ்வாய் திசையும் நல்லது கொடுக்குமா அப்படின்னா ஈக்குவல் சமமான ஒரு விஷயத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிற்றுல ஏதாவது கத்தி வைக்க வச்சிருது. செவ்வாய் திசையிலுமே எனக்கு தெரிஞ்சு ஏதாவது வயிற்றுல கத்தி வைக்க வைக்கிறது, ஏதாவது ஆப்ரேஷனை இண்டிகேட் பண்ணுறது, அம்மாவுக்கு கொடுக்கறது, தனக்கு கொடுக்கறதுன்ற மாதிரி பரணி நட்சத்திரம் செவ்வாய் திசையிலும் ராகு திசையிலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறாங்க. ஆனால் ராகு திசையில கண்டிப்பாக வீடு வாங்கிடுறாங்க. வீடு அந்த ராகு எந்த இடத்துல இருக்கான்றதை பொறுத்து அது வீடா கிடைக்குதா, வண்டியா கிடைக்குதா, அடுத்த குழந்தையா கிடைக்குதா, இல்லை நல்ல கணவராக கிடைக்கிறாங்களா, இல்லை வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்குதா அப்படின்றத அந்த ராகு திசை தான் தீர்மானம் செய்ய போகுது. எப்படி இருந்தாலுமே பரணி கண்டிப்பாக தரணி ஆளுனா அது ஃபுல்லாக அப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கொண்டதுக்கு இந்த ராகு திசை மிகப்பெரிய ஒரு உந்து சாரணியா இருக்கு. என்னடா நேற்று வரைக்கும் இப்படி என் கூட தானே சுத்திட்டு இருந்த, இன்னைக்கு என்னடா இப்படி ஆயிட்டான்னு சொல்லி வியக்கிறதுக்கு இந்த செவ்வாய் திசையும் ராகு திசையும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய குரு திசை இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. பரணி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய திசை. அப்போ ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50களை நீங்கள் தொற்றுவீங்க. 45-50 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது இந்த இடத்துல தான் உங்களுடைய உண்மையான சுயரூபம் வெளிப்படுது. ஒரு மனுஷனுக்கான உண்மையான சுயரூபம், நீ நல்லவனா, நீ கெட்டவனா, இல்லை வந்து நீ பேர் வாங்கக்கூடிய ஆளா, பேர் இழக்கக்கூடிய ஆளா என்பதை இந்த திசை தான் தீர்மானம் செய்கிறது. இந்த தசையில இருக்கக்கூடிய இந்த 16 வருட காலங்கள் தான் உங்களை தீர்மானம் செய்கிறது. அப்படின்ற போது குரு தசையில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஆள் யாருன்னா பரணி நட்சத்திரக்காரங்க தான். அதுக்கப்புறம் வரக்கூடியதுல உங்களுக்கு விருதி பயன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அடுத்து வரக்கூடிய இந்த சனி திசை உங்கள் உழைப்பிற்கான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை இது பண்ணி, கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கீங்கன்னா அந்த திசையில உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வருது, உங்க உழைப்பிற்கான ஒரு சர்வீஸ் வருது. இல்லை லைஃப் லாங் நீங்க வந்து ஒரு எம்ப்ளாயாக இருந்து அதற்கான ஒரு பென்ஷன் வர்றது, இல்லை நீங்கள் ஏதாவது பென்ஷன் ஸ்கீம் போட்டு அதன் மூலமாக அனுபவிக்கிறது, வேலைக்காரங்களை வேலை வாங்குறது, ஒரு தொழில் முனைவோர் ஆறுதுன்ற மாதிரி ஒருவேளை சனி திசை வரைக்கும் உங்களுடைய ஆயுள் நீடிக்கப்பட்டது என்றால் நீங்கள் அதிலெல்லாம் இந்த மாதிரி நன்மைகள் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த குருதசை, ராகுதசை, செவ்வாய் தசையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு.
ஓகே மேம், தெய்வ வழிபாடு பத்தி கேட்டிருந்தேன். வந்து எந்தெந்த தசையில வந்து தெய்வம் எப்படி வழிபடணும், எந்த தெய்வம் வழிபடணும்?
கண்டிப்பா இப்போ சூரிய தசை நடக்குது அப்படின்ற போது பரணி நட்சத்திரக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி இந்த ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணுங்க. சந்திரதசை நடக்கும்போது கண்டிப்பாக அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். அதுவும் தலையில் பிறை சூடிய அம்பிகை, அவெல்லாம் வந்து ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பிகை மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் படிங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சும்மாவாவது போட்டு விட்டு கேளுங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய மயக்கத்தையும் மிகப்பெரிய நல்லவைகளையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காரணியாக சந்திரசில பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மூட் ஸ்விங் சொல்லக்கூடிய அந்த வேற மாதிரியான ஒரு நிலைமைக்கு போகாமல் கொண்டு வருவதற்கு இந்த அம்பிகையினுடைய ஸ்துதி உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை கண்டிப்பாக போய் சிவபெருமான் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவபெருமானை திங்கக்கிழமை திங்கக்கிழமை நமஸ்காரம் பண்ணி சந்திரசைலன்னா டாப் மோஸ்ட்டுக்கு போயிடுவீங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை முருகனை பிடிச்சிக்கோங்க. முருகா நீங்கள் போய் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சு மருதமலை முருகனும் பழனிமலை முருகனும் தான் இந்த செவ்வாய் தசைக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய இழப்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய கடவுள். அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் முருகன் கோவிலுக்கு போகிறது, முருகன் வழிபாடு பண்ண, மோஸ்ட்லி இந்த முருகன் இல்லை எல்லா முருகன் கோவிலுக்கும் நீங்கள் செவ்வாய் தசை அன்னைக்கு போயிட்டு வர்றதுன்றது, வேறு எந்த கடவுளையும் விட்டு முருகனை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கிட்டது அப்படின்னா சரிப்பா ரொம்ப கெஞ்சரா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிடுவார். இந்த நேரத்தில் சஷ்டி விரதம் இருந்தார்களே ஆனால் நான் சொன்ன மாதிரி தேவையில்லாமல் உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனையும் சரி, பண ரீதியாக வரக்கூடிய பிரச்சனையும் சரி, மன ரீதியாக வரக்கூடிய பிரச்சனையும் பரணி நட்சத்திரக்காரங்க வெளில வந்துருவாங்க. அடுத்து நடக்கூடிய ராகு தசையில் துர்க்கை வழிபாடு, ஓம் தும் துர்காய் நமக, இந்த மந்திரத்தை நீங்கள் என்னதான் இருந்தாலும் அந்த ராகுதசை முடிகிற வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதே மாதிரி ஜீவசமாதிகள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும், ஜீவசமாதின்னு கூட சொல்ல முடியாது, இந்த செவ்வாய் சுக்கிரன்லாம் சேரும்போது இந்த வாராகி வழிபாடு இல்லை சாய்பாபா வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ண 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 அந்த நேரத்தில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றதே நிகழ காத்திருக்கிறது. வியாழக்கிழமைக்கு சாய்பாபா கோவிலுக்கு ஒரு மூட்டை அரிசி அன்னதானம் பண்ணிட்டு, இல்லை பருப்பு, இதை வந்து செவ்வாய் நாளே துவரம் பருப்பு தான், அப்போ செவ்வாய் நடக்கும்போது துவரம் பருப்பு கொடுக்கறது, ராகுதசை நடக்கும்போது அரிசி கொடுக்கறது, இந்த மாதிரி உளுந்த வடை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது, காலபைரவருக்கு, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அந்த வரக்கூடிய ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. எக்ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு ராகு காலத்தில் நீங்கள் கடைசி 10 நிமிடம் அமிர்த யோகம், அந்த நேரத்தில் பரணி நட்சத்திரக்காரர்கள் ராகு திசையில் சில வழிபாடுகளை மேற்கொண்டனா லைஃப்பில் ஜெயிச்சுப்பீங்க.
மேம், நீங்க வந்து நிறைய தசை சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து குரு தசை வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல எந்த தெய்வத்தை மேம் வழிபடணும்?
குருதசை முழுக்க முழுக்க ஆபத்தில், குருதசை அவர்களுக்கு ஒரு பெரிய நன்மையை செய்யக்கூடிய தசையாக இருக்காது. டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்களுடைய குரு எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார் என்பது. குரு ஆட்சி பெற்றாரோ இல்லை உச்சமாகிட்டாரோ இல்லை குரு வந்து கடகத்தில் இருந்தாரோ குரு ஆள் பார்க்கப்பட்டாலோ ஏதோ ஒன்று இருந்தாலுமே இந்த குரு தசையில் அவர்கள் சில அவமானங்களையும் அசிங்கங்களையும் சில சொத்து இழப்புகளையும் குழந்தைகள் மூலமாக சில சில விரக்திகளையும் சந்திக்கக்கூடிய காரணியாக அமைந்து விடுறதுனால குரு வழிபாடு தான். இந்த ராகவேந்திர மாதிரி சாய்பாபா மாதிரி இந்த மாதிரி குருக்களை வந்து வழிபாடு பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பசுமாட்டுக்கு இந்த குரு தசையில உங்களுடைய ஜனனகால நட்சத்திரம் வரும்போது, அதாவது பரணி நட்சத்திரம் வரும்போது, இல்லை அதுக்கு உண்டான இந்த 19வது நட்சத்திரம் வரும்போது, அதாவது பூர நட்சத்திரம் வரும்போது, இல்லை பூராட நட்சத்திரம் வரும்போது, இந்த 3 நட்சத்திரத்தன்னைக்கும் பசுமாடுகளுக்கு அரிசி ஊற வச்சு அதில் வந்து வெல்லம் கலந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க அந்த நேரத்தில் வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியாக போகும். அதை தாண்டியும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு அந்த தசை தான் ஒரு மாதிரி, ஏன்னா அசுர புத்தி எப்படியோ ஒரு மாதிரி எட்டி பார்க்கும்போது நல்ல ஞானம் வரணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டியும் சோழவந்தானில் இருக்கக்கூடிய குருவித்துறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, சோழவந்தான் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு நீங்கள் ஒரு சித்திரராஜ வல்லப பெருமாள் அவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த தசையில் ஒரே ஒரு தடவை புதன் புத்தியில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அந்த புத்தி ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
பரணி நட்சத்திரத்தினுடைய தசாபுத்தியில நடக்கக்கூடிய சாதகம் பாதகம் பத்தி ரொம்பவே தெளிவா சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து அடுத்த நட்சத்திரம் பத்தி பார்த்துடலாம் மேம்.